மனுஷனை தேவன் தமக்கு முன்பாக அன்புல பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றம் சு குற்றமற்றவர்களுமாய் இருப்பதும் இருக்கும்படியான தேவனைப் போல அவருடைய சாயலாய் அவருடைய மகிமையினால் நிரப்பப்பட்ட அவருடைய கேரக்டர், அவருடைய பிள்ளையா, அவரை பிரதிபலிக்கிற அவருடைய சாட்சியா, அவருடைய சொந்த பிள்ளையா, ஆமா, அவரை பிரதி அவருடைய எல்லா கேரக்டரும் நம்மகிட்ட வெளிப்படும்படியான அந்த ஒரு வாழ்க்கையை தான் தேவன் டிசைன் பண்ணார். அப்படித்தான் மனுஷனை இந்த பூமியில சிருஷ்டித்தார், உருவாக்கினார், ஆணும் பெண்ணுமாய் உருவாக்கினார். அவர்கள் தேவனுடைய வார்த்தையை மீறி தந்த பிசாசுடைய சர்ப்பத்தினுடைய தந்திரத்துல வஞ்சகத்துல விழுந்து தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியாம போனதுதான் அவ்வளவு பெரிய நஷ்டத்துக்கு காரணம். ஆமா, பிசாசுடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சு இச்சித்து தேவனுடைய வார்த்தையை மீறி பாவத்துல விழுந்து போயிட்டார். ஆனாலும் தேவன் இந்த மனுஷன் அப்படியே கலட்டி விடாம மீட்டெடுக்கும்படியாக, பாவத்துல விழுந்துட்டான், சாபம், கஷ்டம், கவலை, கணவன் மனைவி பிரச்சனை, ஆமா, பாவம், பாவத்தை சம்பளம் மரணம், மரணம் வரணும் இல்லையா? அதனால கணவன் மனைவி சண்டை போட்டு அடிச்சு கொன்றுதாங்க, விபத்துல இறந்துடுறாங்க, சரிங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சு கொன்றுதாங்க. இப்படி பாவம், பாவத்தின் நிமித்தம் மரணம் வந்துடணும் இல்லையா? மண்ணா பிறந்துட்டா மண்ணுக்கு தான் திரும்புவான். அப்படிப்பட்ட சாபம் இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய பரிசுத்தமா ஒழுக்கமா வாழ்ந்தா கூட, ஆமா, ஏதாவது தப்பு செஞ்சு செத்து போயிடுறான், ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிறான், சரிங்களா? அப்படிதான் இருந்துச்சு இந்த பூமி. ஆனா பாவத்திலிருந்து ரட்சிப்பதற்காகவே தேவன் தம்முடைய சொந்த குமாரனை அனுப்பினார். கையை தட்டி ஆமேன். அவர்களுடைய நிர்வாணத்தையும் அவமானத்தை மறைப்பதற்காக தேவன் ஒரு ஆமா தோல் உடையை அணிவித்தார் இருக்கு இல்லையா? எல்லாரும் பரிசுத்தவான்கள் சொல்லுவாங்க ஆட்டுத்தோல். ஆமா, ஒரு ஆடு அடிக்கப்பட்டது, பலி செலுத்தப்பட்டது, ஒரு தோல் உடை அவர்களுக்கு உடுத்து வைத்தார். அவர்களுடைய நிந்தையை அவமானத்தையும் அவங்களுடைய பயத்தையும் மாத்தினார் அப்படின்னு வேதம் சொல்லுது. ஆமா, அதுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டு நம்முடைய பாவத்தை நம்முடைய அக்கிரமத்தையும் மீறுதலையும் அவர் சுமந்து கொண்டு நம்ம விடுதலை ஆக்கினார். மறுபடியும் நம்ம தேவனுடைய பிள்ளைகளாய் நம்ம குற்ற மனசாட்சியெல்லாம் நீங்க ஒண்ணும் இல்லையா? தேவன் நம்மளை நேசிக்கிறார். தேவனுடைய சத்தத்தை கேட்டு நம்ம தான் தெரிச்சு ஓடுறோம். ஏன்னா அந்த சாபமும் பாவமும் நம்மளை ஓட வைக்குது, இருளுக்குள்ள வாழ வைக்குது, அவரை நோக்கி வாழ வரவிட மாட்டேங்குது. அப்போ தேவனே தேடி வந்து நம்ம குற்ற மனசாட்சியெல்லாம் போக்குறதுக்காக, பரவாயில்ல உன் தப்பை நான் மன்னிச்சிட்டேன், ஒன்னுன்னா உன் தண்டனையில பூரா நான் மன்னிச்சிட்டேங்கிறதுக்காகத்தான் சிலுவையிலே தம்முடைய சொந்த குமாரன் மூலமாய் இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கும் தேவ ஆட்டுக்குட்டியாய் தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பினார். அவங்களுக்கு ஒரு உடைய உடுத்து வித்தோன்னு அவங்க அந்த அவமானம் நீங்கி அந்த வெட்கம் நீங்கி அப்பாவோடு சந்தோஷமா இருந்தாங்க. அவங்க கிரியைக்குள்ள போயிட்டாங்க. மறுபடியும் அப்பா அவங்களுக்கான தேவையெல்லாம் மறுபடியும் சந்திச்சார். எத்தனை புரியுது? ஒரு தேவையும் இல்லை, எல்லா தேவையும் அப்பா சந்திச்சு வச்சிருந்தார். இவங்க சாப்பிட்டுட்டு திருப்தியா வாழணும். ஆனா விழுந்து போனதுனால கஷ்டப்பட்டு சம்பாதிச்சும் அவனால வாழ முடியாத ஒரு நிலை. ஆனா அப்பா அவனுக்கு அவன் கிரியைக்குள்ள போனான், அத்தியிலே அவனே தச்சுக்கிட்டான். ஆனா கர்த்தர் அவனுக்கு அந்த கிரியையிலிருந்து மீட்டெடுத்து அப்பா மறுபடியும் அவனை மன்னிச்சு நேசித்து அவனுக்கு ஒரு நல்ல உடையை, ஆமா, நித்திய ஒரு பேரின்பத்தை, ஒரு நித்திய ஜீவனை கொடுத்தார். கையை தட்டி. அவன் தச்சுக்கிட்டது என்னமோ தற்காலிகமான ஒரு வாழ்க்கை தான். அவன் மறைச்சு வாழ்ந்தது, அவமானத்தை மறைச்சு வாழ்ந்தது ஒரு போலியான ஒரு தற்காலிகமான வாழ்க்கை. ஆனா அப்பா இதெல்லாம் வாழ்க்கை அப்படின்னு அவனுக்கு ஒரு நல்ல ஆடையை உடுத்துவித்து அவனுடைய ஒட்டுமொத்த நிர்வாணத்தையும் அவமானத்தையும் மறைச்சு அவனை ஒரு பரிபூரணமான வாழ்க்கையை வாழ வச்சார். இதை பெர்மனண்டான ஒரு வாழ்க்கை வச்சார். அவன் கிரியை செஞ்சு, சுய கிரியை செஞ்சு ஒரு வாழ்க்கை, சிற்றின்பத்தை செஞ்சு ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தான். இதல்ல, பேரின்பமான ஒரு வாழ்க்கை இருக்குன்னு அவனுக்கு சூப்பரா அவர் கிரியை செஞ்சு உடைய உடுத்து வித்து அவனை சந்தோஷமான அந்த அவனம் அவமானத்தையும் வெக்கத்தையும் மறைச்சார். இதான் சத்தியம். எத்தனை பேர் புரியுது? இப்போதைக்கு இது போதும். ஆமென். இனி நாளைக்கு இன்னும் இன்னும் பிரயோஜனமா இருக்கும், கலந்து கொள்ளுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் அறிஞ்சுக்கிட்டோன்னு வாழ்க்கையில ரொம்ப சூப்பரா இருக்கலாம். நாம் உலகத்தார் அல்ல. சொல்லுங்க, நான் உலகத்தார் அல்ல. பாவம் செய்து தேவ மகிமை அற்றுட்டோம். ஆனால் ஏசப்பா எப்போ ஏற்றுக்கொண்டோமோ மீண்டும் பழைய வாழ்க்கை, அந்த கிரியை இல்லாத அந்த சாபமான எல்லா சாபமான முள்முடியெல்லாம் அவர் சுமந்துட்டார். அந்த சாபத்தெல்லாம் அவர் சுமந்துட்டார். அந்த பாவத்தை அவர் சுமந்து தீர்த்தனால இனி வியாதி இல்லாத வறுமை இல்லாத நல்ல வாழ்க்கை தான் நமக்கு டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. ஆனா நம்ம அறியாததுனால நம்ப மாட்டேன்றோம். தேவன் அதிலிருந்தான் அதிலிருந்தெல்லாம் தேவன் நம்மை விடுவிப்பார். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளும் குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதித்து உயர்த்துவார்கள். இது மட்டும்தான் நடக்கும். சொல்லுங்க, கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடவில்லை, சகலத்தையும் நன்மையாக செய்து முடிப்பாரே. கர்த்தர்.